என்னது இது, அமெரிக்கால தமிழ் கோஷம்?
வணக்கம்.
வணக்கம். என்னங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்க கோஷிங்கெல்லாம் எங்க?
கோஷத்திலேயே இருந்து பழக்கம் ஆயிடுச்சா, அதான் டேப் ரெக்கார்டர்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஆ, அப்படியா?
மனசுக்கு ஆறுதலா இருக்கு.
இருக்கட்டும்.
நான் தான் மங்கை மணாளன். வணக்கம்.
வணக்கம். அது என்ன மங்கை மணாளன்?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நுங்கம்பாக்கம் மந்தவெளி. நுங்கம்பாக்கம்னா நுங்கை, மந்தவெளி பாக்கம்னா மந்தை. மகளிர் அணி சப்போர்ட்ல கட்சிக்கு வந்தனா அதான் மங்கை மணாளன்.
விட்டா இந்தியாவே சுருக்கி பையில போட்டுப்பீங்க போல இருக்கே. ஆமா, என்ன விஷயமா அமெரிக்கா வந்திருக்கீங்க?
ஆ, இப்ப என்ன கேட்டீங்க?
இப்ப சொன்னேனே, ஞாபகப்படுத்தி பாருங்க.
அமெரிக்கால நடந்த ராக்கெட் மாநாட்டுல கலந்துக்க வந்தேன்.
கலந்துக்கிட்டீங்களா?
ஆ, சிவகாசில இருந்தா ராக்கெட் அனுப்பணும்னு கண்டிப்பா சொல்லிட்டேன்.
என்ன பேசினீங்க? ஓ,
முடியாதுன்னு சொன்னாங்க. டாபிக்க மாத்திட்டேன்.
அப்போ அந்த டாபிக்கை கை கழுவிட்டீங்க.
விட்டுருவனா? அமெரிக்கால இருக்கிற எங்க ஜாதிக்காரங்கெல்லாம் விஞ்ஞானியா இல்லாட்டாலும் ராக்கெட்ல அனுப்பணும்னு ஒரு கோரிக்கை வச்சேன்.
ஒத்துக்கிட்டாங்களா?
அதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்களே.
அதான் அமெரிக்கா முன்னேறி இருக்கு. எங்க திறமைக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கறாங்களோ அப்பதான் அந்த ஊர் முன்னேறும். புரியுதா? புரியாதே.
புரியக்கூடாது.
ஆ, நீங்க எம்எல்ஏ தானே?
ம், எக்ஸ் எம்எல்ஏ.
ஓ, எக்ஸ் எம்எல்ஏவா?
ம்,
என்னங்க எக்ஸ் எம்எல்ஏன்றீங்க, வேட்டி ஜிப்பா அப்படின்னு வராம இப்படி பேண்ட்டு டி ஷர்ட்னு வந்திருக்கீங்க.
அதெல்லாம் லோக்கல்ல தான்.
ஓ,
When you are in America, be American.
அப்படியா?
But I won't leave the towel.
English பொளந்து கட்டுறீங்க. தமிழ்நாட்டில் தான் தமிழில் தான் பேசணும், தமிழில் தான் படிக்கணும், தமிழ் என் பேச்சு, தமிழ் என் மூச்சு. எப்படிங்க அது?
தமிழ் வாழ்க, தமிழ்ல தான் படிக்கணும்ன்றதெல்லாம் மக்களுக்கு தான், <laughs> நமக்கு கிடையாது.
ஓ ஓஹோ,
அம்மாவே சர்ச் பார்க்ல தான் படிச்சாங்க.
அம்மா சர்ச் பார்க்ல தான் படிச்சாங்கன்னு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியுமே.
எங்க அம்மாவை சொன்னேன்ப்பா.
ஓ, உங்க அம்மாவா?
என் பசங்களும் சர்ச் பார்க்ல தான் படிக்கிறாங்க.
பசங்களும் படிக்கிறாங்களா? வாழ்க தமிழ். ஏன் சார் நீங்க கலந்துகிட்ட மாநாடு தான் முடிஞ்சு போச்சு, ஊருக்கு போகாத என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் பிசினஸ இங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ரியல் எஸ்டேட்டா? வீடுகள் வாங்க விற்க என்னை அணுகவும், அப்படியா?
ஆ, அதை விட பெரிய லெவல் இந்த ஒயிட் ஹவுஸ் வாங்கியிருக்கேன்.
என்னது ஒயிட் ஹவுஸ் உங்களோடதா? யாரும் சொல்லவே இல்லையே.
ரெண்டு வருஷமா என்கிட்ட தான் இருக்கு.
ஓ,
இப்போ விற்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். உங்களுக்கு வேணுமா?
எனக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது சொல்றேன். ஆமா, நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
இருபதாயிரம் டாலர் வரைக்கும் எதிர்பார்க்கிறேன். உங்களுக்காக பத்தாயிரம் டாலருக்கு தரேன். நீங்க தமிழன்றதுனால இந்த தள்ளுபடி.
ரொம்ப சீப்பா தான் சொல்றீங்க. ஆனா நான் இப்பதான் அந்த பிரிட்ஜை வாங்கினேன். அதுல ஆறு ட்ராக் இருக்கு. மூணு ட்ராக் வித்துடலான் இருக்கேன். ஒரு டோல்கேட் போட்டீங்கன்னா எக்கச்சக்கமான வருமானம் வரும், அள்ளிடலாம்.
நிஜமாவா?
ஆ அண்ணே, அது முப்பதாயிரம் டாலர் போகுது.
ம்
உங்களுக்காக இருபதாயிரம் டாலருக்கு தரேன்.
ம்
நீங்களும் தமிழன், நானும் தமிழன் இல்லையா?
உன் தமிழ் உணர்வை நான் ரொம்ப பாராட்டுறேன்ப்பா.
ஆ, ஓகேயா?
ஓகே.
அப்ப என்ன பண்ணலாம், ஒயிட் ஹவுஸை நான் வாங்கிக்கிறேன், அது பத்தாயிரம் டாலர்.
ஆ ம் ம்
இந்த பிரிட்ஜை நீங்க வாங்கிக்கிறீங்க, இது இருபதாயிரம் டாலர்.
ம் ம்
பாக்கி பத்தாயிரம் டாலர் தாங்கண்ணே.
ஆ.
மோகனா, ஏன் ஆடுவதை நிறுத்திவிட்டாய்? உன் ஆட்டம் என் இன்ப வெள்ளத்தில் நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விடாதே. ஆடு மயிலே ஆடு.
ம், ம்.
அப்ப நான் ஆடுறேன்.
ஆ. அட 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 அட, இவ்ளோ அழகா ஆடுறீங்களே. என்கிட்ட மட்டும் ஒரு நாயனம் கிடைச்ச நான் வாசிக்க நீங்க ஆட.
நாயனம் தானே மாடியில இருக்கு, எடுத்துட்டு வரவா?
ம்
நீ வாசிக்க நான் ஆட.
அடாடாடாடா, தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி பத்மினி ரேஞ்சுக்கு போயிட்டீங்களேப்பா.
என்னப்பா என் மோகன ஆட்டத்துக்கு என்னப்பா குறைச்சல்?
என்ன குறைச்சலா, எல்லாமே ஜாஸ்தி. வீடு பூரா மரத்துல பண்ணிருக்கு. இப்பவே பேஸ்மெண்ட்ல பாதி இடத்துல விரிசல்.
வீடே இடிஞ்சாலும் பரவாயில்ல, என் மோகனாவுக்காக வசந்த மாளிகையை கட்டுவேன்.
ம்.
ம்.
ஏங்க இந்த வயசுல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
என்னப்பா ரெண்டு இளவுலங்களை சேர்த்து வைக்க வேண்டிய நீயே இப்படி பேசலாமா?